வணக்கம், நான் உங்கள் சந்திரமோகன், வீணை டியூசன் சென்டர்லேருந்து. 10த்துக்கு halfyearly exams start ஆக போகுது. ஸோ ஒவ்வொருத்தங்களும் halfyearly examக்கு என்னென்ன கொஷின்ஸ் முக்கியமாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10th தமிழில் தமிழ் எக்ஸாமுக்கு வரக்கூடிய முக்கியமான குறுவினாக்கள், அந்த குறுவினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வசன கவிதை குறிப்பு வரைக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். வசன கவிதை குறிப்பு வரைக, அவயம், அப்புறம் மண்ணும் சிலம்பை மணிமேகலை வடிவை, இது முதல் இயலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். வறுமையிலும் படிப்பின் மீதும் மாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருக. இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். காலக்கழுதை கட்டெருமானதும் கவிஞர் செய்வது யாது? வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வு என்று நாகூர் ரூமி யாருடைய வாழ்வை குறித்து கூறுகிறார்? மெய்கீர்த்தி பாடப்படுவதன் நோக்கம் யாது? இதில் அந்த வசன கவிதையும் மெய்கீர்த்தி பாடப்படுவதன் நோக்கம் யாது, இது ரெண்டுமே அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அமர்ந்தான்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு பகுபத உறுப்பிலக்கணம் தருக அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்களா, ஸோ அந்த கொஷின். அப்புறம் விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள், உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவையவையென பரிபாடல் வழி அறிந்தவற்றை குறிப்பிடுக. மா ஆள் பொருளும் இலக்கண குறிப்பு தருக, இது ரொம்ப முக்கியங்க. தற்கால உரைநடையில் சிலேடை அமையும் நயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இரடி பொம்மல் பெறுகிறீர். வறுமையின் காரணமாக உதவி கேட்டு வருபவரின் தன்மானத்தை எள்ளி நகையாடுவது குறித்து குறளின் கருத்து என்ன? ஸோ இந்த 14 கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேயும் முக்கியமாக 14லேயும் இன்னும் முக்கியம்னு கேட்டிங்கன்னா, வசன கவிதை, அவயம், காலக்கழுதை கட்டருமானம் கவிஞர் செய்வது, வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர், மெய்கீர்த்தி பாடப்படுவதன் நோக்கம் யாது, மா ஆள் பொருளும் இலக்கணம் குறிப்பு தருக, இரடி பொம்மல் பெருகுவீர், இந்த கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது இல்லாமல் இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கொஷின்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா, பாசவர் வாசவர் இந்த கொஷின், கரம்பிடிகை இல்லார், காய்மணி யாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தன். ஸோ இதுவும் இதிலிருந்தும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து நம்ம மேலே இருக்க 14 கொஷின்ஸ் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா வேணால் இந்த மீளுக்கு கீழே இருக்க கொஷின்ஸை பாருங்கள். ஆனால் மோஸ்ட்லி மேலே இருக்க அந்த 14 கொஷின்லேயே நம்மளுக்கு கண்டிப்பாக எவ்வளோ குருவினா வரணுமோ அந்த குருவினா வந்துடும். ஸோ அதனால் பயப்பட வேணாம். ஸோ இந்த குருவினாக்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சாரணும், படித்து படித்து எழுதி பார்க்கணும். முதல்ல எழுதி பார்த்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் குறைக்கணும். இங்கே இருக்கிறதே ஒரு 2 லைன் தான் 3 லைன் தான் இருக்கும். அதுலேயும் ஒரு 2 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் 3 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அந்த மார்க் சுத்தமாக போயிடும், ஒரு மார்க் கூட கிடைக்காது. ஸோ அதனால் எழுதி எழுதி பாருங்கள். ரொம்ப எழுத்து பிழைகள் வந்துச்சுன்னா அந்த எழுத்து பிழைகளை ஒரு 10 முறை எழுதி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது குறைஞ்சி போயிடும். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நம்ம முக்கியமான வினாக்கள் நம்ம வீடியோவை போட போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.